இந்த நண்டு வச்சு தான் ஒரு வறுவல் செய்ய போகிறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு. நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கடாயில் வச்சுட்டு இந்த நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நண்டு வேகணும். தண்ணிக்குள்ளே நல்லா முங்கி இருக்கிற அளவுக்கு ஊற்றணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அது தேவையான அளவு உப்பு. நண்டு நல்லா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வெந்த பிறகு பார்க்க. இது எல்லா பக்கமும் வேகிற மாதிரி பரட்டி பரட்டி விட்டு வேக வைங்க. ஒரு பக்கம் அப்புறம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாத மாதிரி போயிடும். அடிக்கடி தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் பரட்டி பரட்டி மாற்றி மாற்றி கிண்டி கிண்டி வேக வைங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், இது ரெண்டையும் அரைச்சிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டிட்டு இப்போது காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா கிண்டி விடுங்க. இன்னமும் தண்ணி கொஞ்சம் சுண்டணும். தண்ணி நல்லா சுண்டிருச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ அரைச்ச அந்த தேங்காயும் பெருஞ்சீரகத்தையும் ஊற்றிக்கலாம். இதையும் எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி கிளறி விடணும். நல்லா தண்ணி சுண்டிருச்சு. இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா சிம்மிலே வச்சு, இனிமேல் சிம்மிலே வச்சுட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும். நண்டு நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்குது பாருங்க. இந்த டைமில் தான் எண்ணெய் ஊற்றணும்.
2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு அடி பிடிக்காமல் சிம்மிலே வச்சுட்டு பரட்டி பரட்டி விடணும். பார்க்கலாம். இப்படி நல்லா அந்த சாந்தெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர் பாருங்கள் மாறி வரணும். இது மாதிரி வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷம்னாலும் வானலில் ஒட்டாமல், இங்கே பாருங்கள், வானலில் ஒட்டாமல் நல்லா ட்ரையாக அப்படி வறுத்து எடுக்கணும். எல்லா சாந்தும் நண்டில் இருக்கணும். நண்டு வறுவல் ரெடி. சுவையான ஒரு நண்டு வறுவல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெடி பண்ணி
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தமிழ் பண்ணுங்க.